ஒரு இடத்துல கண்டுபிடிச்ச ட்ரக்கை ட்ராக் பண்ணி இங்க ட்ரெயின்ல ஒருத்தர் எடுத்துட்டு போறான், வீட்டுக்காரமா குப்பை தொட்டியில போட்ட வரையும் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அது ஒரு டிபார்ட்மெண்ட் பண்ணிருக்கு. இன்னொரு டிபார்ட்மெண்ட் என்ன விதமாக தொழில் உறவு வச்சிருந்த, எவ்வளவு பணம் டிரான்சாக்ஷன் ஆச்சு, என்னென்ன தொழில்லாம் நீ பண்ணுன, உன் கட்சிக்கு என்ன நிதி வந்திருக்கு, அதை வச்சு உன்னுடைய குடும்பத்துக்கு என்ன நிதி வந்திருக்கு, இது இன்னொரு டிபார்ட்மெண்ட் கொண்டு வரும் பொழுது நூலு நுனி கிடைச்சிருச்சு. எங்க டெல்லியில கிடைச்சிருச்சு. ஒரு நுனியை புடிச்சிட்டு வந்தா இங்க ட்ரக் கிடைச்சிருச்சு, இன்னொரு நுனியை புடிச்சிட்டு வந்தா திமுக காரன் வீட்டுக்குள்ள போயிருக்கு. நான் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் சொன்னா ஒரே ஒரு உதாரணம், உள்ள இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி பொதுவெளியில சொல்றாரு, நாங்கள் ஆட்சி அமைத்தால் 11:05க்கு மணலை திருடலாம், அதுக்கு திமுக ஆட்சி கேரண்டின்னு சொல்லியிருக்காரு. இதை சொல்லாமல் செய்திருக்கிறார்கள். 11:05க்கு என்ன பண்ணலாம், ட்ரக்கை கடத்தலாம், இது சொல்லாமல் செய்திருக்கிறார்கள், மக்களுக்கு சொல்லல.
தமிழ்நாட்டுல வச்சு இந்த 2000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை கைப்பற்றல, டெல்லியில தான் கைப்பற்றிருக்காங்க. இது வந்து கண்காணிக்க வேண்டியது மத்திய அரசோட புலனாய்வு பிரிவு NIA தானே சார்?
அதுதான் சார்.
போட்ல வருதுன்னு கேட்டீங்கன்னா இது வந்து இந்திய கடற்படை தானே சார் கண்காணிக்க வேண்டும். மாநில அரசு எப்படி சார் பொறுப்பாக முடியும்
ஏங்க செய்யறதே மாநில அரசாங்கத்தினுடைய ஆளுங்கட்சியை சார்ந்த நபர் தானே செய்து கொண்டிருக்காரு.
சார்? தமிழ்நாட்டுக்குள்ள இல்ல சார், தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு போதைப் பொருள் கடத்தல் சம்பவம் நடக்குது அதுன்னா ஓகே, மாநில அரசு நீங்க சொல்ற ஆளும் திமுக அரசு பொறுப்பு இருக்கும் சார்.
ஆமா,
இது வந்து பாத்தீங்கன்னா கடல் வழியா கடல் மார்க்கமா வருது.
இல்ல நீங்க சொல்றது இல்ல சார்.
சமீபத்துல பாத்தீங்கன்னா நாட்டையே உலுக்கி உள்ள மிகப்பெரிய போதை கடத்தல் சம்பவம், அதாவது சுமார் 2000 கோடி மதிப்புள்ள 1700 கிலோ போதைப் பொருள் தடுப்பு போலீசாரால் டெல்லியில கைப்பற்றப்பட்டு அதற்கு மூளையாக செயல்பட்ட அந்த கடத்தல் மன்னன் jaffersadiq என்பவர் தமிழகத்தை சேர்ந்தவர், ஒரு சினிமா தயாரிப்பாளர், ஒரு கட்சியையும் சார்ந்தவர் என்பது தெரிய வந்துள்ளது. இப்போ வந்து அந்த நபர், அந்த போதைப் பொருள் கடத்தல மூளையாக செயல்பட்ட நபர் தலைமறைவாகிவிட்டாரு. ஆனால் அவர் இருந்த கட்சியினர் வந்து அவர் மீது கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க, நடவடிக்கை எடுத்துட்டாங்க. இப்ப இருக்கிற, அதாவது இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா நீங்க மத்தியில உங்க கையில வந்து புலனாய்வு பிரிவு இருக்கு, NIA இருக்கு. அந்த தலைமறைவா உள்ள நபரை கைது செய்து விசாரிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கு. ஆனா தொடர்ந்து நீங்க அந்த அந்த கடத்தலில் ஈடுபட்டவர் ஒரு கட்சியில் இருந்தார் என்பதற்காகவே தொடர்ந்து அந்த அந்த கட்சியை சார்ந்தே நீங்க எதிர்த்து பேசி வருவது இது அரசியல் உள்நோக்கம் இல்லையா சார்?
அதாவது அரசியல் உள்நோக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகி, ஏதோ அயல் நாட்டினுடைய ஏதோ அணியினுடைய நிர்வாகி jaffersadiq அவர்தான் இந்த கடத்தல் மன்னன். ஒரு 100% திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருடையும் ஒரு நல்ல தொடர்பில் இருக்கக்கூடிய நபர் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காரு.
சினிமா துறையில இருக்கக்கூடிய நபர்கள் அதிகமான இடங்கள்ல இது முதலீடு பண்ணியிருக்கிறாங்க. இதுல அதுல பார்ட்னரா இருக்கிறாங்களா என்னன்றதெல்லாம் இனி என்ன தொழில் சம்பந்தமான உறவு என்ன இருக்கிறதெல்லாம் நீங்க சொன்ன அந்த டிபார்ட்மெண்ட்லாம் இனிமே கண்டுபிடிச்சிட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு பொருள், அந்த என்ன இது சிந்தட்டிக் ட்ரக், அது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது.
சிந்தட்டிக்
நான் திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் சொன்னா ஒரே ஒரு உதாரணம், உள்ள இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி பொதுவெளியில சொல்றாரு, நாங்கள் ஆட்சி அமைத்தால் 11:05க்கு மணலை திருடலாம், அதுக்கு திமுக ஆட்சி கேரண்டின்னு சொல்லியிருக்காரு. இதை சொல்லாமல் செய்திருக்கிறார்கள். 11:05க்கு என்ன பண்ணலாம், ட்ரக்கை கடத்தலாம், இது சொல்லாமல் செய்திருக்கிறார்கள், மக்களுக்கு சொல்லலை. ஏன்னா இது வெளிநாட்டு எல்லாம் சம்பந்தப்பட்டதுனால.
சார், தமிழ்நாட்டுல வச்சு இந்த 2000 கோடி மதிப்புள்ள போதைப் பொருளை கைப்பற்றல, டெல்லியில தான் கைப்பற்றிருக்காங்க.
அதனால
இது வந்து கண்காணிக்க வேண்டியது மத்திய அரசோட புலனாய்வு பிரிவு என்னையும் தானே சார்?
அதுதான் சார், அதுதான் நான் என்ன சொல்ல வர்றேன், 11:05க்கு திருடலான மாதிரி 11:05க்கு ட்ரக்கு கடத்த இப்போ பண்ணியிருக்கிறாங்க. இப்போ கண்டுபிடிக்கப்பட்டதுல இதுவரை 3 ஆண்டு காலம் இவங்க எப்பெல்லாம் ஆட்சிக்கு வந்தாங்களோ அப்பவே இது நடந்திருக்கு. கிட்டத்தட்ட 15,000 கோடி ரூபாய்க்கு வர்த்தகம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது இந்த போதைப் பொருள் சம்பந்தமா
போதைப் பொருள் சம்பந்தமாக முன்னாடியே நடந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு Sadiq இந்த டீம் பண்ணியிருக்கிறாங்க.
யாரு? jaffersadiq. ஓகே.
இதுல ஒரு ஹைலைட்டான பாயிண்ட் என்னன்னா, நல்ல ஒரு விஷயத்தை ஆழ்ந்து பாருங்க. இதுல 150 கோடி ரூபாய், 180 கோடி ரூபாய் வேல்யூவான ட்ரக் வந்து மதுரையில பிடிச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 100-150 கோடி ரூபாய்க்கான ட்ரக் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போற வழியில அங்க ராமேஸ்வரத்துல பிடிச்சிருக்கிறாங்க. இதனுடைய ரூட்டு நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா டெல்லியில பிடிச்சிருக்கிறாங்க.
சார், இப்ப சமீப காலமா நீங்க சொல்றீங்க மதுரையில 100 கோடி ரூபாய்க்கு பிடிச்சிருக்கு, ஸ்ரீலங்கா இப்ப தமிழ்நாட்டுல இதெல்லாம் நடந்திருக்கு ட்ரெயின்ல.
ஆமா,
ஆனா இது எப்ப நடந்திருக்குன்னு கேட்டீங்கன்னா, டெல்லியில இப்ப 2000 கோடி ரூபாய் மதிப்புள்ள பிடிச்ச உடனே தான் ட்ராக் பண்றாங்க.
பிடிச்சோன்னா ட்ராக் பண்றாங்க. அதை தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ஆனா அதுக்கு இப்ப தமிழ்நாட்டுல பிடிக்கிறதெல்லாம் மத்திய அரசா மாநில அரசா சார்?
மத்திய அரசு தான், மத்திய அரசுனுடைய ஆக்டிவிட்டிஸ் தான் அந்த ட்ராக் பண்றாங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு ட்ராக் பண்றாங்க. இப்போ சமீபத்துல அதுக்கு அடுத்து ஒரு தடவை ட்ராக் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, பாகிஸ்தானை சார்ந்தவங்க ஒரு 2-3 பேர் ஷிப்ல இருக்கிறாங்க. அந்த ஈரான் டுவர்ட்ஸ் அந்த ஏரியா இருக்கு பாத்தீங்களா, அந்த கோஸ்டல் ஏரியால ஷிப்ல பிடிச்சிருக்கிறாங்க.
யா யா
அது ஒரு 2000 கோடி ரூபாய் வேல்யூவான ட்ரக்.
அதுவுமே கூட தமிழ்நாட்டுக்கு சப்ளை பண்ண வேண்டிய சரக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்க பாஜக மாநில தலைவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாரு.
இல்ல, இதனுடைய தமிழ்நாட்டுக்கு பண்ண வேண்டிய சரக்கு இந்த தமிழ்நாடுனுடைய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில இந்த இடம் வந்து ஒரு சென்டர் பாயிண்ட் ஆயிடுச்சு.
அந்த பக்கத்துல இருந்து அந்த ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக்ல இருந்து அந்த ஷிப்பரை எல்லாம் கொண்டு வந்து இந்த பாகிஸ்தான் இந்த தீவிரவாதிகள் வந்து மும்பைல வந்து ஒரு அட்டாக் பண்ணும்போது ஒரு போட்ல இருந்தாங்க பாத்தீங்களா, அது மாதிரியான போட்ல இது சேனலைஸ் ஆகி தமிழ்நாட்டுக்குள்ள வந்து அதே மாதிரி போட்ல ஸ்ரீலங்கா போய்
சார், இது வந்து இப்ப போட்ல வருதுன்னு கேட்டீங்கன்னா இது வந்து இந்திய கடற்படை தானே சார் கண்காணிக்க வேண்டும். மாநில அரசு எப்படி சார் பொறுப்பாக முடியும்
எங்க செய்யறதே மாநில அரசாங்கத்தினுடைய ஆளுங்கட்சியை சார்ந்த நபர் தானே செய்து கொண்டிருக்காரு.
சார்? தமிழ்நாட்டுக்குள்ள இல்ல சார், தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு போதைப் பொருள் கடத்தல் சம்பவம் நடக்குது அதுன்னா ஓகே, மாநில அரசு நீங்க சொல்ற ஆளும் திமுக அரசு பொறுப்பு இருக்கும் சார்.
ஆமா,
இது வந்து பாத்தீங்கன்னா கடல் வழியா கடல் மார்க்கமா வருது.
இல்ல நீங்க சொல்றது இல்ல சார், அந்த அளவுக்கு ஒரு இன்டர்நேஷனல் மாஃபியா நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நாங்க கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
அதாவது இன்டர்நேஷனல்
அதனுடைய சேனலை புடிச்சு மதுரையில வந்திருக்கு, இங்க வந்திருக்குன்னு புடிச்சிட்டோம். இனி அதனோட தொடர்பு கொண்டவங்க எல்லாம் பிடிக்கும் போதுதான் உங்களுக்கு விஷயம் வெளியில வரும். இதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். இதனுடைய சேனலை பிடிச்சி இப்ப ஏற்கனவே வந்ததெல்லாம் எங்கெங்க இருக்கு, நம்மளுடைய மண்ணில் இந்த தேசத்துல எங்கெங்க இருக்க முடிஞ்சுது. ஆனா இது எங்கெல்லாம் போயிருக்கலாம், கப்பல் வழியா ஆஸ்திரேலியா போயிருக்கலாம், போட் வழியா நியூசிலாந்து போயிருக்கலாம். இங்க இருந்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட் மாதிரி இது செலவு, இது வந்து சேனலைஸ் ஆயிருக்கு. இது கண்டுபிடிக்கப்பட்ட உண்மை. இப்போ அது அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம போறோம்னு வச்சுக்கோங்களேன். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே எல்லா மூலம் எல்லா தெருக்கள்லையும் உங்களுக்கு வந்து கஞ்சா வியாபாரம் தாராளமாக கிடைச்சிட்டு இருக்கு, கஞ்சா கிடைச்சிட்டு இருக்கு. இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப இதுல ஹைலைட்டா பண்ணக்கூடிய விஷயங்கள், இன்னைக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில 150 கோடி ரூபாய் ட்ரக்கு, 100 கோடி ரூபாய் ட்ரக்கை ரெஃபர் பண்ணி நீங்க பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள குழந்தைகள் 7th படிக்கிறவன், 8th படிக்கிற பையனா இருந்தாலும் சரி, 9th படிக்கிற பையனா இருந்தாலும் சரி, பொண்ணாக இருந்தாலும் சரி, பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு நல்லபடியா வர்றாங்களா, இது மாதிரியான ட்ரக் எல்லாம் கன்சியூம் பண்ணாம இருக்கிறானா அப்படின்னு நம்முடைய குடும்பத்தை கண்காணிக்க வேண்டிய அளவுல இப்ப நம்ம வந்துட்டோம். ஒவ்வொரு குடும்பமும் இந்த ஆபத்தை உணர வேண்டும். இதுக்கு மேல நீங்க இன்னொரு விஷயத்தை நீங்க யோசித்து பாத்தீங்கன்னா, இதை மாதிரி துணிந்து ட்ரக்கை கடத்தி பணம் சம்பாதிப்பவர்களுடைய ஒரு நோக்கம் என்னன்னா, ஆப்கானிஸ்தானில் நடந்ததெல்லாம் நீங்க பார்க்கலாம். நீங்க யூடியூப்ல போய் ரெஃபர் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும். ஆப்கானிஸ்தான்ல இதே மாதிரிதான் அந்த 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 அபின் அதை கொண்டு போய் இன்டர்நேஷனல் லெவல்ல பிசினஸ் பண்ணி பாகிஸ்தான்ல கொண்டு போய் பண்ணா அடுத்த இதனுடைய நடவடிக்கை என்னன்னா ஆயுதங்கள் வாங்குவதாகத்தான் இருக்கும்.
அப்படின்னு
இது ஒரு தேசிய அபாயம் அப்படின்பதை பாரதிய ஜனதா கட்சி புரிந்திருக்கிறது. இது ஒரு தேசிய அபாயம். இது வந்து 11/5க்கு நடந்த மாதிரி நடந்திருக்கு. ஒருவேளை எங்களுடைய பாரத பிரதமர் மோடி அவர்கள் இங்கே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்தே தீர்வோம் என்று சபதம் ஏற்றிருக்கிறார் இந்த மண்ணிலே என்றால், அவருக்கு இதில் இருந்து ஏதாவது டிபார்ட்மெண்ட் ஏதாவது உணர்த்தி இருப்பார்கள்.
இல்ல, அதுல எதுவும் பிரதமர் அவர்கள் வந்து திமுகவை அழித்தே தீர்வோம் இந்த மண்ணில இருந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு பின்னணியில ஏதாவது ஒரு திட்டம் இருக்குமா சார்?
இதுக்கு பின்னணியில திட்டமெல்லாம் இல்ல. திமுக காரன் என்ன பண்ணிருக்கிறானோ அதற்கு வந்து சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்தா திமுக அழிஞ்சே தீரும்.
அப்ப வலுவான ஆதாரம் எதுவும் பிரதமர் கையில இருக்குன்றீங்களா?
கிடைச்சிருக்கலாம், உண்மையாகத்தான் இருக்கலாம். இல்லாட்டினா அவர் வந்து பொதுக்கூட்டத்துல வந்து இது தேர்தலுடைய பரப்புரை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அவர் இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை தமிழக மக்களுக்கு சொல்கிறார் என்றால் அதற்கு உள்ள என்ன விஷயம் இருக்கின்றதை நாம தான் புரிந்து பார்க்கணும்.
அப்ப இந்த போதைப் பொருள் கடத்தல் சம்பவத்தை மனதில் வைத்துதான் பிரதமர் அப்படி பேசினார்ன்றீங்களா?
அதுவும் ஒரு காரணம், அதுவும் ஒரு காரணம். இன்னைக்கு நம்ம குடும்பத்தை, குழந்தைகளை முதல்ல எல்லாம் ஒரு தடவை என்ன பண்ணுவான், நம்ம இடத்த எடுத்துட்டு போயிடுவான், நம்ம வீட்டுக்கு அவனே வாடகை கேட்பான், சொந்த வீடு நாங்களாயிருச்சுன்னு சொல்லக்கூடிய ஆட்சி இன்று போதை கலாச்சாரத்தாலே தமிழக மக்களை, இது ஓப்பனா தெரிஞ்சது, இந்த டாஸ்மார்க் அது இதெல்லாம் இது ரிஜிஸ்டர்டு, இது இன்னி போச்சுன்னா இதை கூட ரிஜிஸ்டர் பண்ணிடுவானோ, நம்ம சட்ட ரீதியாக இதெல்லாம் பண்ணலாம் தமிழகத்துல சொல்லக்கூட வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலையிலே இன்று தமிழகம் சென்று கொண்டிருக்கிறது. ஸ்கூல் குழந்தைகள்ல இருந்து பெரியவங்கள்ல வர எல்லாருக்கும் இந்த ட்ரக்கு கலாச்சாரம் நம்ம குடும்பத்தை பாதிக்காம இருக்கிறதுக்கு சமூக ஆர்வலர்கள் மட்டும் கிடையாது, ஒவ்வொரு குடும்ப தலைவிகளும் ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்த அந்த கணவன்மார்களும் அவங்களும் பெரியவங்களும் இந்த குடும்பத்தை பாதுகாக்கக்கூடிய இடத்துல நாம இருக்கோன்றதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்றதுதான் என்னுடைய கோரிக்கை. சமூக ஆர்வலர்கள் இதனுடைய அடுத்த ஸ்டாண்டு, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கிறது நிச்சயமா அடுத்த ஸ்டாண்டுக்கு போறதுக்கு 100% வாய்ப்பு இல்லை. அடுத்த ஸ்டாண்டு தீவிரவாதம் மற்ற விஷயங்கள் ஆகக்கூடிய சூழ்நிலையிலே தமிழகம் இருக்கிறது என்பதை இது ஒரு ஏதோ அந்த ரெட் இண்டிகேட்டர், இதை கண்டுபிடித்தது வந்து அந்த ரெட் இண்டிகேட்டர் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்துவதற்கான ஒரு அறிவிப்பு தான். யார் செஞ்சது? பாரத பிரதமர் மோடி அவர்கள் மக்களுக்கு அறிவித்தது.
இல்ல சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப எப்படி மத்திய அரசு எப்படி இப்ப ட்ரக் அந்த கடத்தி வர்றதுல கோட்டை விட்டுச்சோ அதே மாதிரியா jaffersadiq திட்டமிட்டு முதல்வரையும் திமுக தலைவர்களையும் ஏமாற்றி இருக்கலாம்ல, தன்னை ஒரு நல்லவர் போன்று ஒரு வேடமிட்டு ஏமாற்றி இருக்கலாம்ல.
ம் ம் ம்
ஏன்னா அவர் கூடயே ஒரு 10 வருடமா நெருங்கிய நண்பரா இருக்கக்கூடிய அமீருக்கே இந்த விஷயம் எதுவுமே தெரியாதுன்றாரு.
ம் அது எதுவுமே தெரியாதுன்னு அவர் சொல்லுவார் சார், இவரும் எதுவுமே தெரியாதுன்னு சொல்லுவார் சார்.
இல்ல அப்படி இருக்கும்போது
இருங்க, ஒரு இடத்துல கண்டுபிடிச்ச ட்ரக்கை ட்ராக் பண்ணி இங்க ட்ரெயின்ல ஒருத்தர் எடுத்துட்டு போறான், அவன் வீட்டுக்காரமா குப்பை தொட்டியில போட்ட வரையும் கண்டுபிடிச்சு எடுத்துட்டு வந்துட்டாங்க. அது ஒரு டிபார்ட்மெண்ட் பண்ணிருக்கு. இன்னொரு டிபார்ட்மெண்ட் என்ன விதமாக தொழில் உறவு வச்சிருந்த, எவ்வளவு பணம் டிரான்சாக்ஷன் ஆச்சு, என்னென்ன தொழில்லாம் நீ பண்ணுன, உன் கட்சிக்கு என்ன நிதி வந்திருக்கு, அதை வச்சு உன்னுடைய குடும்பத்துக்கு என்ன நிதி வந்திருக்கு, இது இன்னொரு டிபார்ட்மெண்ட் கொண்டு வரும் பொழுது நூலு நுனி கிடைச்சிருச்சு. எங்க டெல்லியில கிடைச்சிருச்சு. ஒரு நுனியை புடிச்சிட்டு வந்தா இங்க ட்ரக் கிடைச்சிருச்சு, இன்னொரு நுனியை புடிச்சிட்டு வந்தா திமுக காரன் வீட்டுக்குள்ள போயிருக்கு. அதனுடைய தொடர்பு என்னன்றது இனி வெட்ட வெளிச்சத்துக்கு வரும்.
உங்கள் Dinaseval.